Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம பரம வந்து துணியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாப்ல. இளமதியோட தம்பி தான் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம். ஆனா இது இளமதியோட தம்பி தான் அப்படிங்கிறது பரமனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. கொஞ்ச நேரத்துல பரமனை தள்ளி விட்டுட்டு அவன் ஓடிடுறாப்ல. அதே நேரத்துல போலீஸும் அங்க வந்துருது. போலீஸ் அங்க வந்த உடனே நம்ம பரமன் கையில துணியெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு வேணும்னே போட்டோ எடுத்துட்டு நீ தான் இந்த திருட்டு வேலையெல்லாம் பண்ணுறியா அப்படின்னு பரமனை போலீஸ் பிடிக்கிறாங்க. நான் தான் கண்டே பிடிச்சேன், வேணும்னா நீ வந்து இளமதிக்கிட்டே கேளு அப்படின்னு நம்ம பரமன் சொல்ல, இங்க பாரு இங்க புரோக்கர் இருக்கான்னு பார்த்தா புரோக்கரும் கொஞ்ச நேரத்துல அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாப்ல. இப்ப பரமனை போலீஸ் வந்து எவ்வளவு சொல்லியும் கேட்காம அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல இளமதிக்கு இன்ஸ்பெக்டர் போன் பண்ணி, அதாவது ரிஷி போன் பண்ணி கூப்பிடுறாப்ல. இளமதியும் அங்க போய் பார்த்தா பரமன் தான் வந்து பாத்தீங்கன்னா உன் துணியெல்லாம் திருடி வச்சான் அப்படின்னு ரிஷி சொல்றாங்க. ஆனா இளமதி வந்து நம்பவே இல்லை. ஸோ நான் பரமன் கிட்டையும் சொல்லியிருந்தேன், பரமன் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை தேடுறதுக்கு தேடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல, அதனால பரமன் கண்டிப்பா இதை பண்ணியிருக்க மாட்டாப்ல அப்படின்னு தான் இளமதி சொல்றாங்க. ஆனா அங்க இளமதியோட தம்பியே அப்படியே பிளேட்டையே மாத்தி விடுறாப்ல. நான் கண்ணால பார்த்தேன், இவரு தான் அந்த துணியெல்லாம் திருடினாரு அப்படிங்கிற மாதிரி என் கண்ணால பார்த்தேன் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அந்த நேரத்துல கூட பரமன் மேல வந்து இளமதிக்கு சந்தேகம் வரவே இல்லை. ஆனா இந்த இளமதியோட அம்மா தான் இருந்துகிட்டு உள்ளார புகுந்து என் பையன் மேலேயே நீ பழி போடுறியா அப்படிங்கிற மாதிரி பரமனை திட்ட வேற வழியே இல்லாம நம்ம இளமதியும் பரமனுக்கு ஆப்போசிட்டா பேசுற மாதிரி போகுது. ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட உடனே பரமனுக்கு பயங்கரமா கோபம் வருது. உனக்கு உதவ போய் என்னையே நீ சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்ல. இந்த எஸ்ஐ என் மேல ஏற்கனவே வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு அவரு தான் வேணும்னே என் மேல பழிய போடுறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இப்ப இளமதிக்கு என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.